அடே முருகா,
நீயா எங்கடா வந்த?
என் தங்கச்சி வள்ளி வந்தாளா?
அது இருக்கட்டும்டா, தொழில விட்டுட்டியே எப்படி சாப்பிடுற?
எனக்கு கூட சாப்பாடு கவலை. நாளையில இருந்து பாலும் பழமா சாப்பிட போறேன்டா. என் தங்கச்சிய ஒரு பெரிய பணக்காரனுக்கே கட்டி தர போறேன். நீ தான்டா சுகத்துக்கு அலைய போற.
நான் என்னப்பா ஏழை, நீ பணக்காரன் ஆயிட்டா கண்ணா பின்னான்னு கண்டதை சாப்பிட்டு உடம்ப கெடுத்துக்காத.
ஆமாடா, என் தங்கச்சி வந்தா உடனே வர சொல்லு.
சொன்னா கேட்க மாட்டியே. நில்றா, உன் தங்கச்சிய கையோட கூட்டு போகணுமா?
ஆமா, உள்ள இருக்கா?
உள்ளதான் இருக்கு. உள்ளதாண்டா இருக்கு.
வள்ளி, வள்ளி,
நீ கூப்பிட்டா வரமாட்டான், நான் கூப்பிட்டா தான் வருவா. வள்ளி, அடியா வள்ளி.
அடியா வள்ளியா?
ஏன்டா பயமுறுத்துற?
என்ன மச்சான்?
மச்சானா? தலை கலைஞ்சிருக்கு, பூ வாடி இருக்குது,
கண்ணா பின்னான்னு கற்பனை பண்ணாத, சமையல் பண்ணிட்டு இருந்தா.
சமையல் பண்ணிக்கிட்டு இருந்தியா? இந்த வீட்டுல உனக்கு என்ன வேலை? இவன் யாரு? புறப்படு சீக்கிரம் வீட்டுக்கு.
வீட்டுக்கா? ஒரு பொண்ணு புருஷன் வீட்டை விட்டு எப்படி நான் வர முடியும்?
புருஷ வீடா?
இன்னும் ரெண்டு தடவை சொல்லு, பின்னாடியே வீட்டுக்கு போயிருவான்.
இங்க பாரு, நான் செத்தாலும் சரி உன்னை இவனுக்கு கட்டித்தர மாட்டேன். சீக்கிரம் புறப்படு.
அண்ணே, நீ இப்படி சொல்லுவேன்னு தெரிஞ்சுதான் நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னால கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
நல்லா முடிச்சு போட்டேன், உன்னால அவுக்க முடியாது.
அட பாவி, என் ஆசையில மண்ணை போட்டுட்டியே.
ஏன்டா இப்படி பதற? பேசாம இங்கே இருடா. ஒருவேளை சாப்பாடுனாலும் ஒழுங்கா சாப்பிடுறா.
ஒருவேளை சாப்பாடு சாப்பிட பிறந்தானா டேய், இப்பவே போறேன்டா.
அதுவும் கிடைக்காம நீ அலைய போற.
வரும்போது மூணு வேளை முனுசாமியோட வர்ற. வந்து உன்னை ஒரு கை பாக்குறேன்டா, பாருடா.
இவன் ஏன் பெனாத்திக்கிட்டே இருக்கிறான்? நீ வா போலாம்.
வருங்கால மாப்பிள ஆப்பக்கடை வரையும் போயிட்டு வந்துடுறோம். தின்னுகிட்டே இருங்கடா. தனியா வேற விட்டு போயிட்டான். என்னையா பதற?
பதறாம அவளுக்கு கல்யாணம் ஆகி போச்சு. ஆமா ஐயா, ஒரு வெட்டி பையன் என் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டி விட்டான்.
அப்படியா?
ஆமா ஐயா, இங்க பாரு, நீ மூணு கொலை பண்ணது வாஸ்தவமா இருந்தா இந்தா நாலாவதா உன்னை பண்ணு.
ஏய்யா, இந்த சிதம்பரத்துல என்ன மீறின ஒருத்தன் இருக்கானா?
இருக்கானே.
யார் அவன்?
வா காட்டுறேன்.
காட்டு. இந்த வீடு தானா?
ஆமா.
யார் அவன்? கூப்பிடு.
வெளியே வாடா. இப்ப வரமாட்டானே.
என்னடா
இவன் தாங்க.
இவன் தானா?
ஆமா.
இவன் வெட்டுறதுக்கு அந்த அருவாளு ஒரு தட்டு தட்டினால போதுமே.
அப்ப தட்டுங்க.
ஏண்டா நீ மூணு கொலை முனிசாமியா? மூணு கொலைய பண்ணிட்டு ஊரு ஊரா தம்பட்டை அடிச்சுட்டு அலையிற. நான் யார் தெரியுமா? பதினாறு கொலை பண்ணிருக்கிறேன்.
அங்க சொல்லு.
என் ஜாதகத்துல பதினெட்டு கொலை பண்ணணும்னு இருக்குது. இன்னும் ரெண்டு தான் பாக்கி. அதுல ஒருத்தரை முடிவு பண்ணிட்டேன்.
யார் அவன்?
பின்னாடி நிக்கிறானே சிங்காரம்.
இன்னொருத்தன் என்னடா இது?
நீயே முடிவு பண்ணிக்க.
உங்களை சொல்றான்.
அண்ணே அண்ணே அண்ணே, இவன் பேச்சு கேட்டு நான் இங்க வந்துட்டேன். நீ இவ்வளவு பெரிய ஆளு எனக்கு தெரியவே தெரியாது. என் கையை எடுத்து விட்டுருங்க, நான் ஊரை பார்க்க ஓடி போறேன்.
போயிருவியா?
போயிடுறேன்.
எந்திரி.
நான் யார் தெரியுமாடா? நரம்படி முருகன். என் வித்தையை நான் இது வரைக்கும் வெளியில காட்டல.
அண்ணே நான் மன்னிச்சு
எழுந்திரி, இந்த பக்கம் இனிமே வரமாட்டியே.
வரமாட்டேன், சத்தியமா வரமாட்டேன்.
போ போடா. ஏண்டா மூணு கொலை முனிசாமி உனக்கு அடியாளா?
நரம்பு வேலை வேணாம், என் மேல வேணாம், அந்த வேலை வேணாம். நேருக்கு ரெண்டு மாசம் நான் சொல்லிவிட்டேன்.
என்கிட்ட பல வித்தை இருக்குது.
ஏய் இருக்கட்டும், நான் நான் வேற ஆளை கூட்டியாரேன்.
இந்த என்ன
பாக்கு நேர குடலுக்கே போயிருச்சு. ஆசையா தான் கூட
மச்சான், ஒரு விஷயம் தெரியுமா?
சொன்னா தானே தெரியும்.
நம்ம அம்பலவாணர் இருக்காருல்ல, அவரு கலாவதி கிட்ட மயங்கிட்டாராம். இந்த காலத்துல ஆம்பளைகளை நம்பவே முடியல.
இருக்கவே இருக்காது. அவர் அப்படிப்பட்டவர் அல்ல தெரியுமா?
அடவி ஒண்ணு, நேத்து ராத்திரி அவளும் அவரும் ஒரே வண்டியில ஒன்னா உட்காந்துட்டு வந்தாங்க. நேத்து ராத்திரி பூராவும் அவ வீட்லயே தங்கியிருந்தாங்க.
இந்த கட்டுக்கதையெல்லாம் உன்கிட்ட அவுத்து விட்டது யாரு?
எங்க அண்ணன் தான் சொல்லு.
நினைச்சேன், அந்த வெட்டி பைய சின்னதன்னைக்கு உட்கார்ந்து பல குடும்பத்தை கெடுத்துக்கிட்டு இருக்கிறான். நம்ம வீட்டுல தெண்டமா திங்கிறது பத்தாதுன்னு இந்த மாதிரி பொய் கதையெல்லாம் சொல்லி இருக்கிறானா? வரட்டும்.
ஏன் இப்படி கருத்து போடுறீங்க? இந்தாங்க இந்தாங்க.
அவருக்கு அவருக்கு எல்லாரும் அவருக்கு.
எப்படி?
நாம் இப்பொழுது சந்தோஷமாக இருக்கின்றோம். இங்கு வீட்டிருக்கும் ஐம்பத்தாறு ராஜாக்களுக்கும் அடியேன் ஜனகன் சொல்லிக் கொள்வது என்னவென்றால், இதோ இந்த வில்லை யார் வளைக்கின்றார்களோ அவர்களுக்கே என் தங்கை இல்லை, என் மகள் ஜானகி மாலையும் அணிவித்து மறந்து விடுவார்.
வாங்க வாங்க வாங்க, ஊர் விட்டு ஊர் வந்து ஏங்க உங்களுக்கு இதெல்லாம்? விடுங்க, அவ்வளவுதான், நடந்தே நடந்து போச்சு. சரி சரி, அவ்வளவுதான். பஞ்சனாக்காரர். ம் வச்சிடுறா, அடே வச்சிடுறா, அடே வச்சிடுறா. சிங்காரா, இவன் ஒடிச்சுட்டான்டா, நான் எதடா ஒடிக்கிறது?
அவன் எலும்ப ஓடி. அடே முதல்ல இத ஒடிச்சு உள்ள வை.
கண்டதை கட்டி விட்டுட்டு என்ன தானே அடிங்கடா.
அண்ணா இல்ல அப்பா.
சும்மா இருங்கோ, இங்க பத்தி எரியுது. அடே சிக்கு,
மன்னிக்கணும், வழக்கமா வில்ல வந்து ராமர் தான் ஒடிக்கணும்.
ஓ ஜனகரே, நீ சொன்ன நீ யாரு வில்லு உடைக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சீதை மாலை போடுவான்னு சொல்லல நீ?
என்ன சொன்ன? சொன்ன, அதுக்கு இப்ப என்ன?
எங்க ஊருக்காரதான் என் வெள்ள உடைச்சது, அவருக்கு போட சொல்லியா மாலைய?
அசுரும்பா, சும்மா இருப்பில்ல.
இப்ப என்ன சொல்றீங்க?
என்ன செய்வோமா? முழுக்க ஊர் போய் சேர மாட்டீங்களா?
ஆறுதல் தினமே. ஜனங்களே, அரசர் வேஷம் போடுறதுக்கு ஆள் பத்தல, அதனால உங்க உள்ளூர்காரர் சுக்கு காத்து கொண்டு வந்த சுப்பை இவருக்கு அரசர் வேஷம் போட்டோம். வில்ல தொட்டு பார்த்துட்டு வந்துறியான்னு சொன்னோம், அவர் தூக்கி உடைச்சு விட்டாருங்க. தவறு செய்யறது இயற்கை, அதை மன்னிக்கிறது மனித தர்மம்ங்க.
ஆஹா, சாட்சா ஸ்ரீ ராமரே வந்து சொல்ற மாதிரி.
இவ்வளோ பெரிய கூட்டத்துல இவர் ஒருத்தருக்கு தாங்க அறிவு இருக்கு. ஆரம்பமே சரியில்லை. ஒரு ஆள் எரிஞ்சா அதை பார்த்து நாலு பேர் எறிவாங்க. கூத்து இப்படி ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை.
உம்முன்னு இருந்தா அப்படி கேளண்டா.
குருவே, நம்ம விஷயம் அதான் கூத்துக்கு சம்பளம்.
என்னடா உங்க விஷயம்? எங்கடா நடந்தது கூத்து?
மாரியம்மன் கோயில்ல.
அங்க நடந்தது என்ன கூத்தா?
அச்சாரம் வாங்குனீங்க, அதுலயும் ஒண்ணும் தரல. இப்ப சம்பளம் தராம இருந்தா எப்படிங்க?
நான் என்னடா சொன்னேன்?
கூத்து முடிக்கட்டு சம்பளம் தரேன்னு சொன்னீங்க.
எங்கடா முடிஞ்சது? கூத்துதான் பாதையில் நின்னு போச்சே. முழுசா என்னைக்கு முடியுதோ அன்னைக்கு வந்து உங்க சம்பளத்தை வாங்கிட்டு போங்க.
கூத்துக்குத்தான் சம்பளம் தரல, உனக்கு கால கையை பிடிச்ச பாரு, அதுக்காக சம்பளம் தரல.
என்னடா உன்னை யாரா காலை பிடிக்க சொன்னது? வேஷம் கிடைக்கும் நீ தானடா விழுந்து விழுந்து பிடிச்ச.
இதுக்கு தான் சொன்னேன், கால முக்காத கழுத்து அமுக்குன்னு. இவெல்லாம் ஒரு பெரிய மனுஷன்.
என்னடா மரியாதை குறையுது?
மனுஷன், உனக்கு மரியாதை வேறையா?
ஏய் இங்க வாடா.
அவனுங்க போகட்டும், அது வேற கதை. உன்னை நம்பி காய்கறி கடையே வித்து போட்டவன், அதுக்கு ஒரு வழியை சொல்ற.
வழி அவனுங்க எந்த வழியில போனானுங்க?
இந்த வழியில போனானுங்க.
நீ இந்த வழியில போ. என் கூட கூட்டு சேர்ந்தவன்லாம் ஒவ்வொரு வழியில போயிட்டான். நான் எந்த வழியில போக? இந்த வழியில போறேன்.